இரண்டாவது முக்கியமான ஒரு அறிவிப்பு என்னன்னு கேட்டால், இது நம்ம ஜமாத்தை பற்றி ஒரு அறிவிப்பு, அதான் NTF உடைய பற்றி ஒரு அறிவிப்பு. NTF மாத்திரமில்லை, எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் நீங்கள் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை இப்போ சொல்ல வேண்டி இருக்கிறது. இப்போ நம்முடைய ஜமாத்தில் பயணிக்கும் பொழுது நிர்வாகிகள் சம்பந்தமாக நிர்வாகிகள் ஒரு கணக்கு வழக்கை கையாளுவாங்க. கையாளும் பொழுது அவர்கள் சில கணக்கு வழக்குகளை நம்ம தணிக்கை செய்வோம். தணிக்கை செய்யும் பொழுது சில பிழைகள் அதில் இருக்கும். அந்த பிழைகள் வந்து பிழைகள் தானா அல்லது ஏதாவது தவறுதல் நடந்திருக்கிறதா, வேண்டுமென்றே அந்த ஏதாவது நடந்திருக்கிறதா, பண மோசடி நடந்திருக்கிறதா என்கிற வகையில் வந்து நம்ம என்டிஏவை பொறுத்த வரைக்கும் கணக்குகளை ஒரு மூன்று நிர்வாகிகளை போட்டு தணிக்கை செய்கிறது வழக்கம். தணிக்கை செய்து விட்டோம், கணக்கெல்லாம் பார்த்துவிட்டு தவறுகள் இல்லை என்றால் தவறு இல்லை என்று நமக்கு ச அந்த சான்று கொடுப்பார்கள். சில தவறு இருக்கும் என்றால் சில பிழைகள் இருக்கிறது, சில ஒருத்தர் கொடுத்த ரூபாய்க்கு ரசீது போடலன்னு வைங்க, அதை களவாடி கொண்டார் என்று எடுத்துக்கொள்வதா மனித தவறாக எடுத்துக்கொள்வதா என்பதை பல கோணங்களில் ஆய்வு செய்வாங்க. ஆய்வு செஞ்சுட்டு சில பிழைகள் இருக்கிறது, இதில் மனித தவறுகள் தான் இருக்கிறது என்பதை நாங்கள் அறிகிறோம் என்று ரிப்போர்ட் தருவாங்க. அதன் அடிப்படையில் நாமளும் மொத்த ஒட்டுமொத்த நிர்வாகமும் ஏற்றுக்கொள்வோம். அப்போ வந்து அதிகமான அந்த தணிக்கையில் உள்ள எல்லாரும் எதை தீர்மானிக்கிறார்களோ அந்த விஷயம் ஒரு குறிப்பிட்ட நிர்வாகிக்கு வந்து இல்லை, இது மனித தவறு கிடையாது, இது வேறு மாதிரி நடந்திருக்குது என்று அவருக்கு தோன்றுமையானால் அவர் என்ன செய்யக்கூடாது, வெளியே போய் பரப்பக்கூடாது. உங்களுக்கு தோன்றிய மாதிரி வேறு மற்ற நிர்வாகிகளுக்கு தோன்றவில்லை. எல்லாருமே அந்த குர்ஆன் Hadees இல் செயல்படக்கூடிய ஒரு நிர்வாகிகளாக தான் இருக்கிறோம். யாருமே வந்து அந்த ஊழல் இதற்கெல்லாம் எதிரான மனநிலையில் தான் இருக்கிறோம். அப்படி ஏதாவது இருந்திருக்குமேயானால் உங்களை போன்ற சக எதுக்கு இதை சொல்கிறேன்னு கேட்டால், இந்த ஜமாத்து நிர்வாகத்தில் இருந்து வெளியேறிய சில பேர் அந்த கணக்கில் மோசடி அப்படி நடந்திருக்கு இப்படி நடந்திருக்குது என்று தனிப்பட்ட முறையில் வந்து பிரச்சாரம் செய்வதை நம்முடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அதனால் இந்த விளக்கத்தை சொல்கிறோம். இந்த ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து நிர்வாக விஷயங்களுக்கு வந்து வஹி அடிப்படையில் நடக்காது, நம்ம மனித முறையில் தான் நடப்போம். ஒரு மனிதர் மீது எந்த விதமான குற்றச்சாட்டு வந்தாலும் அது துல்லியமாக ஆதாரத்தோடு நிரூபிக்கப்பட்டால் மாத்திரம் நம்ம ஏற்றுக்கிறோம். அதுக்கு மாற்றமாக ஒரு பத்து பேர் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவு வந்து ஒருவருக்கு தப்பாக தெரிந்தால் அவர் மஷூரா முடிவின் அடிப்படையில் அவர் என்ன செய்யணும், சரி நமக்கு இது தப்பாக தெரிகிறது, அனைவருக்கும் தப்புன்னு தெரியலை என்று அதை ஏற்றுக்கொள்ளணும். அதை விட்டு விட்டு நான் வந்து அதை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு போய் வெளியே பரப்பி தங்களுக்கு பரிசுத்தவான்கிற பட்டம் சூட்ட விரும்புவார்களேயானால் அது ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு செயல். அப்படி எந்த முறைகேடும் ஜமாத்து நடக்கவில்லை. சில விஷயங்கள் வந்து சில குற்றச்சாட்டு, ஒரு ரசீது போடவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு வரும்.
அப்போ வந்துச்சுன்னு சொன்னால் அதை என்ன செய்வோம், அது விசாரிக்கிறதுக்கு தணிக்கை குழு போடுவோம். அவங்க தணிக்கையை விசாரிப்பாங்க. விசாரித்து விட்டு அது வந்து பணம் கையாடல் பண்ணப்பட்டிருக்கா, மனித தவறு வந்திருக்கா என்பதை பல காரணங்களை சீர்தூக்கி பார்த்து அவங்க முடிவு செஞ்சு ஒரு அறிக்கையை தருவார்கள். அப்போ ஒரு அறிக்கையை தரும்போது அதை நம்ம நிர்வாகத்தில் வைப்போம். எல்லாரும் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அதில் இருந்த ஒரு நிர்வாகிக்கு வந்து அது கிடையாது, இது மனித தவறு கிடையாது என்று அவருக்கு மட்டும் தோன்றுமையானால் அவருக்கு தவறாக தோன்றுகிறது என்று தான் எடுத்துக்கொள்ளணுமே தவிர அவ அப்போ அவர் மட்டும்தான் பரிசுத்தவான, மற்றவங்கெல்லாம் அந்த தவறை நியாயப்படுத்தக்கூடியவங்கிற அடிப்படையில் வந்துடும். அந்த குற்றச்சாட்டு சுமத்தினால் எல்லாருமே அந்த ஊழல் நடக்கக்கூடாது, பொருளாதாரத்தில் எந்த மோசடியும் நடந்துவிடக்கூடாது என்பதில் அதை அடிப்படையாக வைத்து தான் நம்ம இப்போ TNTJ நம்ம எதிர்த்தோம் பல விஷயங்களை. அப்படியான ஒரு நிர்வாகிகள் வந்து அந்த வேலையை செய்ய மாட்டாங்க என்கிற அடிப்படையில் அதில் உள்ள தவறுகள் வந்திருக்குமேயானால் அது மனித தவறா, பிழை, கவனக்குறைவால், மறதியால் ஏற்பட்ட தவறா அப்படின்னு பார்த்து என்ன செய்யணும், முடிவு செஞ்சு மனித தவறு தானே தவிர இதில் மோசடி இல்லைன்னு சொல்லி எல்லாரும் முடிவெடுக்கும் பொழுது ஒருவருக்கு வேறு மாதிரி தோன்றுமையானால் அவருடைய கடமை என்ன? பொதுவாக எந்த ஒரு இயக்கத்திலையும் மஷூராவுடைய கடமை என்ன? அதிகமான மக்கள் எல்லாரும் சேர்ந்து சொல்லக்கூடிய அந்த முடிவைத்தான் அந்த ஒத்த ஆள் மாற்று கருத்து இருந்தாலும் அவர் சொல்ல வேண்டும். அந்த சபையில் அவருடைய மாற்று கருத்தை ப பதிவு செய்யலாமே தவிர உங்களுக்கு தோன்றிய மாதிரி எங்களுக்கெல்லாம் தோன்றவில்லை என்று சொன்னால் உங்களுடைய புரிதலில் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு என்ன செய்யணும், கடந்து போகணும். அதை விட்டுவிட்டு அது நடந்தது இது நடந்தது என்றெல்லாம் பிரச்சாரம் செய்யக்கூடிய தகவல் வருகிறது. இது அதுபோன்று ஒரு எட்டு ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கணக்கு பார்க்கும் பொழுது ஒரு மூன்று லட்சம் ரூபாய் இருப்ப காணாம். கணக்கில் உள்ளதை வந்து பிரகாரம் மூணு லட்ச ரூபாய் இருக்கணும், மூணு லட்ச ரூபாய் இல்லை. எங்கேன்னு கேட்டால் மூணு லட்ச ரூபாய் இல்லை, கணக்கு பிரகாரம் இருக்கணும் என்று கேட்டால் அது மூணு லட்ச ரூபாய் காணவில்லைங்கிற மாதிரி ஒரு பாரதூரமான விஷயம் வருகிறது. அப்புறம் தணிக்கையை கூப்பிட்டு விசாரணை பண்ணி எல்லாம் செஞ்சோம்னு சொன்னால் இப்போ நம்ம அந்த ஸ்டூடியோ அமைத்திருக்கிறோம்ல, உட்காந்து பேசுகிறது, கீழ்த்தளத்திலேருந்து மேலே இதெல்லாம் போட்டு ஒரு ம ரொம்ப தளமாகவே அமைத்திருக்கிறோம். இந்த செலவே ஒரு மூணு லட்சம் ரூபாய்க்கு மேலே ஆனது. இந்த செலவு அவர் எழுதாம விட்டுருக்கார். மோசம். அது அது கணக்கில் இந்த செலவை எழுதுனா கணக்கு டேலி ஆயிரும். இந்த செலவை எழுதாமல் விட்டுருக்காருங்கிறதை கண்டுபிடித்த பிறகு இதில் எந்த ஒரு முறைகேடும் கிடையாது. அது கணக்கு காட்டினதில் மூணு லட்ச ரூபாயை காணாம். மூணு லட்ச ரூபா காணாங்கிறது என்னன்னு தேடி பார்த்தோம்னா மூணு லட்சத்தி சில்லறை வந்து இந்த உட்கார்ந்துருக்க இந்த ஸ்டூடியோங்கிற வகைக்காக வேண்டி செலவு செய்திருக்கிறோம். அதை வந்து ஒரு கணக்கில் இந்த செலவை எழுதாம விட்டுருக்காரு. செலவை எழுதியிருந்தாருன்னா கணக்கு டேலி ஆகிருக்கும். அப்போ கணக்கு எழுதுவதில் உள்ள ஒரு கவனக்குறைவு தானே தவிர இதில் பிழை இல்லை என்று அன்றைக்கே முடிவு செஞ்ச ஒரு விஷயம். இதை போய்கிட்டும் பிரச்சாரம் பண்ணுவதாக கேள்விப்படுகிறோம். மூணு லட்சத்தை காணவில்லை என்றெல்லாம் வந்துக்கிட்டு நிர்வாகத்தில் இருந்தவர்கள் அவங்களுடைய சொந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இப்படி தான் பேசுவதாக நமக்கு தகவல் வருகிறது. இப்படி யாராவது கேட்டாங்கன்னு சொன்னால், அப்படி யாருக்கு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் நேரடியாக வந்து கூட அந்த குற்றச்சாட்டுகளை இங்கே கேட்கலாம். இந்த ஜமாத்தில் வந்து ஊழல் முறைகேடுக்கு கடுகளும் நம்ம இடம் தர மாட்டோம். அதே நேரத்தில் ஒரு மனிதர் மீது எப்படியாச்சும் ஒருத்தனை குற்றவாளி ஆக்கணும் என்ற மாதிரியும் நம்ம முடிவு எடுக்க மாட்டோம். இஸ்லாமிய அடிப்படையிலையும் உலகத்துடைய சட்டங்கள் அடிப்படையிலையும் குற்றம்தான் என்று சந்தேகத்துக்கு இடமில்லாமல் நிரூபிக்கப்பட்டால் மாத்திரம்தான் அதை குற்றமாக எடுத்துக்கொள்வோம். அப்படி இல்லை என்று சொன்னால் அது பிழை, தவறு, மனித தவறுகள் என்று எடுத்துக்கொள்வதுதான் இஸ்லாம் காட்டக்கூடிய ஒரு வழியாகவும் இருக்கிறது. அப்போ அந்த அடிப்படையில் வந்து இதை பற்றி ஏதாவது உங்கள்கிட்ட தவறான பிரச்சாரங்கள் வரும் என்று சொன்னால் நீங்கள் எந்த கூச்சமும் இல்லாமல் நேராக வந்து என்ன செய்யலாம், அது சொல்கிறாங்களே அதனுடைய விவரம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கணக்கை உங்கள்கிட்ட எடுத்து போட்டு முழு விவரத்தையும் சொல்லுவோம். அதில் எந்த ஒளிவு மறைவும் எந்த ஒரு ஊழலுக்கும் கடுகளவுக்கும் இடம் கிடையவே கிடையாது என்பதை உறுதிபட நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படி யாராவது இப்போ சொன்னார்களே ஆனால் அவர்கள் வந்து இந்த எந்த ஒரு அமைப்பிலும் மஷோராவில் கலந்து கொள்ள தகுதியற்றவர்கள். பத்து பேர் இருக்கிற இடத்துல ஒம்பது பேர் உள்ள கருத்தை ஏற்றுக்கிட்டு போகிறது தான் நிர்வாகம். எனக்கு மட்டும் வேறு மாதிரி தெரிகிறது என்று சொல்லி அதை விமர்சனம் பண்ணார்களே ஆனால் அவர்கள் எந்த ஒரு இயக்கத்திலும் எந்த ஒரு ஜமாத்திலையும் எந்த ஒரு குழுவிலையுமே அங்கம் வகிக்கிறதுக்கு தகுதியற்றவர்களாகி விடுவார்கள் என்பதை நீங்கள் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். நீங்களும் உங்களுடைய கிளைகளில் இந்த மாதிரி வரக்கூடிய நேரத்தில் வந்து இந்த மஷோரா உங்கள் கருத்துக்கு மாற்றமாக மஷோரா முடிவு வந்தால் அந்த அதைத்தான் ஏற்றுக்கணுமே தவிர எனக்கு இதில் உடன்பாடு இல்லைன்னு சொல்லி அதை போய் வெளியே விமர்சிச்சிங்கன்னா அது வந்து ஒரு நியாயமற்ற ஒரு விஷயம் என்பதையும் ஒரு தகவலாக பதிவு செய்து கொள்கிறோம். இது ஒரு பரப்பப்படுற காரணத்தினால் இதையும் சொல்ல வேண்டிய தேவை ஏற்படுகிறது.